இந்த வருஷம் நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது. சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, அடுத்து குரு பெயர்ச்சி, அடுத்து ராகு கேது பெயர்ச்சி நினைச்சு மக்கள் ரொம்பவே பயத்துல தான் இருக்காங்க. ஸோ ரொம்பவே மோசமான கிரகங்கள், பாவ கிரகங்கள், ஆஹ் இது மாறினா லைஃப்ல நிறைய ஆஹ் கெடுதலான விஷயங்கள்லாம் நடக்கும், இப்படி எல்லாம் சோசியல் மீடியால பார்க்க முடியுது.
ம்.
ஸோ இது நிஜமாவே கெடுதலான விளைவுகளை தான் கொடுக்குமா? பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? ஆஹ் ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது?
ஸோ மேஷ ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மேஷ ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து ஆஹ் நிறைய இழந்திருப்பாங்க, நிறைய ஆஹ் துரோகங்கள் நடந்திருக்கலாம், நிறைய ஏமாற்றங்கள் நடந்திருக்கலாம், இல்லை இவங்களுக்கே மன ரீதியான நிறைய முரண்பாடுகள் இருக்கும், எண்ணங்கள் ரீதியா. ஸோ அந்த விஷயங்கள்ல எல்லாம் ஒரு தெளிவு கிடைக்க போகுது. அவங்க உணர்வு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தெளிவான ஒரு வழிக்கு போக போறாங்க. இமோஷன்ஸை எங்க கண்ட்ரோல் பண்ணணும், எங்க வந்து நம்ம அது யார்கிட்ட எப்படி காட்டணும் அப்படின்ற அந்த ஒரு லிமிடேஷன், அதெல்லாம் அந்த ஒரு மீட்டர்லாம் வந்து அவங்களுக்கு தெரிய போகுது அப்படின்னு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஆஹ் அப்படி ஒரு வைப்ரேஷனா அவங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ இவங்கள மாதிரி இருக்கணும், ஒரு இமோஷன் ஒரு இமோஷன் கண்ட்ரோல் பண்றதுனா இவங்கள மாதிரி இருக்கணும், இந்த பர்சன் மாதிரி தான் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையிலும் நடந்துக்கணும். ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு பேர் வரக்கூடிய ஆஹ் ஒரு வைப்ரேஷன் தான் இவங்களை சுத்தி இருக்க போகுது. ஸோ இவங்களுக்கும் தொலை தூரத்துல இருந்து இல்லை வெளிநாடுகள்ல இருந்து சில வாய்ப்புகளும் வரும். ஸோ அதுவுமே இவங்க எந்த அளவுக்கு இழந்திருக்காங்களோ அதற்கு பல மடங்கான வாய்ப்புகள் வர இருக்கு. ஸோ அதற்கு முன்னாடி இவங்க இமோஷன் சார்ந்த விஷயங்கள்ல, ஆஹ் எண்ணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துருவாங்க. அவங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை ஆஹ் முன்னிறுத்தி. ஸோ எது எதுலலாம் நம்ம எந்த மாதிரி இருந்துக்கணும், இனிமே என்ன பேட்டர்ன்ல இருக்கணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பு வந்து எடுத்து வைப்பாங்க. ஸோ இவங்க இதுல ஆஹ் இது வரைக்கும் வாழ்நாள்ல எதுக்கெல்லாம் ரொம்ப லாயலா இருந்தாங்களோ ஸோ அதற்கு ஹானர் பண்ற மாதிரி, மரியாதை கொடுக்குற மாதிரி, இந்த யூனிவர்ஸும் சரி தெய்வமும் சரி அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி தொலை தூர இடங்கள்ல இருந்து சில ஆஹ் நல்ல வாய்ப்புகள், அதாவது பார்ட்னர்ஷிப் அந்த மாதிரியான வாய்ப்புகள் கொடுக்க இருக்கு. ஸோ அதனால பெஸ்டா தான் இருக்கும் மோர் ஓவர். பட் என்னதான் இருந்தாலும் மைண்ட் மட்டும் கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ எப்போ இவங்க ஒரு மைண்ட் செட்டை வந்து ஒரு கிளாரிட்டிக்கு கொண்டு வராங்களோ, ஒரே நிலையில கொண்டு வராங்களோ, இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ, அதுக்கப்புறம் இந்த நன்மைகள் எல்லாம் அவங்க வந்து ஆஹ் கண்கூடா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ராகு கேது பயிற்சி அப்படிதான் அவங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆக போகுது.